அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாம்புகழே, என்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நிலைவாழ் முடிதாள வாழ்த்துவோமே. பேரறிஞர் Anna அவர்களுடைய பிறந்த நாள் விழா நிகழ்வில் எனக்கு உரையாற்றக்கூடிய ஒரு உன்னதமான சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் முதன்மை செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து என்னுடைய உரையை தொடக்குகின்றேன். புத்துலகம் கண்ட புது உலக தீர்க்கதரிசி, தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ், அறியாமை, மூட நம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயம் ஆகியவற்றின் கடும் எதிரி என்று பன்னாட்டு மன்றத்தின் பண்பாட்டு மையம் பட்டயம் வழங்கியதே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு. அவருடைய வழியில் பேராசை பெருந்தகையே போற்றி, பேசனா இரண்டுடையாய் போற்றி, தந்திர மூர்த்தி போற்றி, தாசரதம் தலைவா போற்றி, கொடுமை குணாலா போற்றி, கோழையே போற்றி போற்றி, பயங்கொள்ளி பரமா போற்றி, படுமோசம் புரிவாய் போற்றி, சிண்டு முடிந்திடுவாய் போற்றி, சிரித்திடும் நரியே போற்றி, ஒட்டுவித்தை கற்றோய் போற்றி, உயரநீதி உடையோய் போற்றி, எம் இனம் கெடுத்தோய் போற்றி, ஈடில்லா கேடே போற்றி போற்றி என்று ஆரியத்தின் அடுத்து கெடுக்கும் இழி சூழ்ச்சிகளை படம் பிடித்து காட்டிய பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் பெரும் புகழுக்கு காரணம் அவருடைய ஆட்சித்தன்மையே என்னுடைய கருத்தில் உரையாற்ற இருக்கின்றேன். Anna அவர்கள், நடுவர் அவர்களே, Anna அவர்கள் பேசுவதற்கும் எழுதுவதற்குமாக இருந்திருந்தால் அவர் திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியாரிடம் ஊதியம் பெற்றுக் கொண்டு அவர் திராவிடர் கழகத்திலேயே தொடர்ந்திருப்பார். பொட்டல் காட்டில் பேசுகின்ற Anna சட்டமன்றத்தில் பேச வழியுண்டா என்று எதிர்க்கட்சிகள் கேட்ட கேள்விக்காகத்தான் பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்ற முடிவினை எடுத்தார்கள். சட்டமன்றத்திற்கு சென்ற பிறகு அவருடைய ஆட்சித்தன்மையை பற்றி நாம் எடுத்துச் சொன்னால் இன்று இரவும் போதாது, நாளைய விடியலும் போதாது. அந்த அளவிற்கு பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களுடைய சாதனை. இங்கே தாய்க்கு பெயர் சூட்டியதை குறிப்பிட்டார்கள். தாய்க்கு மட்டுமா பெயர் சூட்டினார்? காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதலிர் பூந்தாளினையும் பொன்முடி சூடாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு Tamil நீடுவாழி என்ற அன்னை தமிழுக்கு மகுடம் சூட்டுவதற்காக இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டை சென்னையிலே உலகத் தமிழர்கள் அத்தனை பேரையும் அழைத்துக் கொண்டு வந்து, இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவரை அழைத்துக் கொண்டு வந்து பத்து நாட்கள் தொடர்ந்து உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தியதோடு மாத்திரமல்ல, மெரினா கடற்கரையில் தமிழுக்கு வைத்த பெருந்தகைகளுக்கு வரிசையாக சிலை அமைத்தவர் நம்முடைய பெருந்த நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்கள். அதை போல உழைப்பாளிகளின் உதிரத்தை குடித்து உளுத்து போன முதலாளிகளின் முதுகெலும்பை முறித்து போட்ட மே ஒன்று அந்த நாள் உழைப்பாளிகளின் உரிமை நாள். அந்த உரிமை நாளுக்கு பொது விடுமுறை என்பதை அறிவித்தவர் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். தமிழ்நாட்டுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பொது விடுமுறை அறிவித்தார்கள். அண்ணாவின் வழியில் அண்ணாவின் தம்பி இந்திய நாடு முழுவதற்கும் வி பி சிங் அவருடைய காலத்தில் பொது விடுமுறையை பெற்றுத் தந்தவர் நம்முடைய தலைவர் வைகோ என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அதை போல இங்கே படியரிசி திட்டத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் என்று நாடு பஞ்சத்தில் இருந்தது. அதற்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள் எல்லாம் விழாக்கால தடை சட்டம் என்ற ஒன்றை குறிப்பிட்டார்கள். அந்த தடை சட்டத்தின் மூலமாக எண்ணிக்கைக்கு அதிகமாக விருந்து விருந்து நடத்தினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எல்லாம் குறிப்பிட்டார்கள். விழாவிலே தாசில்தாருடைய வேலை எச்சில் இலை எண்ணப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆட்சிக்கு வருகின்றார் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அந்த ஒருபடி அரிசி திட்டத்தை அறிவித்துவிட்டு இன்றைக்கு அவர் வழியில் வருபவர்கள் இந்தி அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இந்திய உணவுக் கழகம் என்ற உணவுக் கழகத்தை நிறுவியதைப் போல tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழகம் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அடுத்தடுத்து அதிகப்படியான எண்ணிக்கையில் நியாய விலைகளை தொடங்கி அண்ணாவின் வழியில் இன்றைக்கு குடும்ப அட்டைக்கு இருபத்தைந்து கிலோ அரிசி முதல் முப்பத்தைந்து கிலோ அரிசி வரை இலவசமாக வழங்குகின்றார் என்றால் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அண்ணாவுடைய ஆட்சி தரத்தை. அதை போல்தான் இங்கே பல்கலைக்கழகத்தில், மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கும் போக்குவரத்து துறைக்கும் மோதல் வெடிக்கின்றது. தடியடி, போலீஸ் பிரயோகம், வழக்கு என்று அடுத்தடுத்து மாணவர்கள் மீது பொய் வழக்குகள் போடப்படுகிறது. அண்ணா பார்க்கிறார், கலவரத்தை நிறுத்த வேண்டும். தானே உதவியாளர்கள் யாரையும் அழைத்துக் கொள்ளாமல் நேரடியாக மருத்துவக் கல்லூரிக்கு செல்கின்றார். மாணவர்கள் அண்ணாவை கண்டுகொள்ளவில்லை. அவரே ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்கின்றார். நேரம் செல்ல செல்ல மாணவர்கள் அண்ணாவின் அருகிலேயே வருகின்றார்கள். அண்ணா குறிப்பிடுகிறார், நீங்கள் எங்கள் மீது அதிகப்படியான பற்று வைத்திருப்பவர்கள், எனவேதான் நான் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். நீங்கள் நினைத்தபடி, நீங்கள் மெச்சுகிறபடி நான் நடவடிக்கை எடுக்கின்றேன். நீங்கள் படிக்கின்ற வேலையை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அண்ணா அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகரும் பொழுது மாணவர்கள் எல்லாம் அண்ணா வாழ்க என்று முழக்கமிட்டு வழி அனுப்பி வைத்தார்கள். அதை போல மாட்டாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்கின்ற அண்ணாவே எழுதினார். ஆனால் மாட்டாந்தோட்டத்து மல்லிகையின் மனத்தையும் பெற்றுக் கொள்ளுகின்ற ஆற்றல் அண்ணாவுக்கு இருந்தது. அறுநூத்தி எண்பது நாட்கள் ஆட்சியில் இருந்தார் அண்ணா. ஆனால் அதற்குள்ளாகவே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகின்றது. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட அண்ணா, என் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வருகின்றது, என்னால் அனைத்திற்கும் எழுந்து பதில் சொல்ல முடியவில்லை, உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம், ஆனால் எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு ஓட்டெடுப்பு எடுப்புக்கு விடுகின்றார். தோழர்களே, Anna அவர்களின் பேச்சுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், பனிரெண்டு உறுப்பினர்கள் Anna வுக்கு ஆதரவாக வாக்களித்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல தமிழுக்கு என்ன செய்தார் Anna என்று கேட்பார்கள். அன்னை Tamil மொழியில் பயிற்று மொழி வேண்டும் என்று மதுரை லக்குவனார் அவர்கள் நடைபயணம் மேற்கொள்கின்றார்கள். அந்த நடைபயணத்திலே நடைபயணத்தை தொடக்குவதற்கு முன்பாக அவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்படுவதோடு மாத்திரமல்ல, மூன்றரை ஆண்டு காலம் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது. ஆனால் மூன்றரை மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது. அவர் வகிக்கின்ற தமிழாசிரியர் பதவியும் விலக்கு தமிழாசிரியர் பதவியிலிருந்தும் விலக்கப்படுகின்றார். ஆட்சி மாறுகிறது, காட்சி மாறுகிறது. பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்கள் முதலமைச்சராக வருகின்றார். பேராசிரியர் லக்குவனாரின் மகனுக்கு திருமணம். Anna அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றார். இந்த திருமணம் லக்குவனார் வீட்டு திருமணம் அல்ல, tamilnadu அரசு நடத்தி வைக்கின்ற திருமணம் என்று சொல்லிவிட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற பெருமக்கள் எல்லாம் நீங்கள் மணமக்களுக்கு பரிசு வழங்கப் போகின்றீர்கள், ஆனால் நானோ மணமகனின் தந்தைக்கு பரிசு வழங்கப் போகின்றேன். அவர் பதவி இழக்கப்பட்ட தமிழாசிரியர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட லக்குவனாருக்கு மாநில கல்லூரியின் தலைமை தமிழாசிரியர் பணியை, தலைமை Tamil பேராசிரியர் பணியை வழங்க இருக்கின்றேன் என்கின்ற செய்தியை அந்த நிகழ்ச்சியிலே குறிப்பிடுகின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்கள் ஆட்சியில் மிகப்பெரிய சாதனைகளை ஈட்டியிருக்கின்றார்கள். ஆந்திரகேசரி பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா போன்ற மறைந்த முதலமைச்சர்கள் மத்தியில் மக்கள் மனதை விட்டு ஒரு சில முதலமைச்சர்கள் நீங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அன்று முதல் இன்று வரை என்றும் மக்கள் மனதில் நிரந்தரமாக இடம் பிடித்திருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் பெரும்புகழுக்கு காரணம் ஆட்சி தன்மையே என்பதை சொல்லி இந்த நேரத்தில் Anna வின் வழியில் அயராது பயணிக்கின்ற ஒரு இயக்கம் வற்றாத வங்க கடலாக, வாடாத வண்ண மலராக, ஓயாத கடல் அலையாக, உடையாத பெருமலையாக, தீரர் கோட்டமாய், தீந்தமிழர் பாசறையாய், தென்னாட்டின் பொன்னேடாய், காருள்ளளவும் கடல் நீருள்ளளவும் சந்திர சூரியர்கள் இருக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வார்ப்பித்த சிற்பி, திராவிட இயக்கத்தின் போர்வாள் மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்துவார்கள். அந்த தலைவருக்கு பின்னால் இந்த இயக்கத்தை மேலும் ஐம்பது ஆண்டுகள் எடுத்துச் சொல்வதற்கு ஒரு எப்படிப்பட்ட இயக்கத்திற்கு தலைமை தாங்குவதற்கு வந்திருக்கின்றார். அடக்குமுறை சட்டம் அத்தனையும் பார்த்த இயக்கம், மிசா தடா பொடா என்று தேசிய பாதுகாப்பு சட்டம் அத்தனை சட்டத்தையும் பார்த்த கலிங்கப்பட்டி வெள்ளை மாளிகையில் இருந்து இதோ ஒரு இளம் புயல் புறப்பட்டு வந்திருக்கின்றது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாப்பதற்கு. எனவே அண்ணாவின் வழியில் அயராது பயணிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கத்துக்குரிய நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பேரறிஞர் Anna லண்டனிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஆங்கிலத்தில் கேள்வி, கம்ப்ளீட் பினிஷ்டு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாரும் சொன்னாங்க கம்ப்ளீட் பினிஷ்டு ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னாங்க. Anna சொன்னாரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னார். ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை கம்ப்ளீட், அதே மோசமான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை பினிஷ்டு. ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு பொண்ணோட இருக்கிறப்ப கையும் களவுமா பிடிபட்டுட்டீங்கன்னா உன் வாழ்க்கை கம்ப்ளீட்லி பினிஷ்டுனார். கூட்டம் எந்திரிச்சு ரெண்டு நிமிஷம் கை தட்டினான். பேச்சுனா குறிப்பில்லாம பேசுறது ரெண்டே பேர் தான். ஒன்னு பேரறிஞர் Anna, அடுத்து நம்ம தலைவர் வைகோ. வேற யார் பேசுனா? மெரினா பீச்ல ஒருத்தர் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கான்.